ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் ஹரிநாத். இவன் திருப்பத்தூர்ல இருந்து வரான். இப்போ திரு அஹ், திருப்பூர் போறான்.
கோணப்பட்டு.
ஆ? கோணப்பேட்டுக்கு போறியா?
கோணாப்பட்டுல இருந்து வராங்க.
கோணர்பேட்டில இருந்து வரான். இப்போ திருப்பூர் வர வந்துட்டு இருக்கான். இப்போ நாங்க ட்ரி ட்ரெயின்ல மீட் பண்ணோம். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். இப்போ இவன் கோயம் தமிழ்நாட்டுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட் பேரும் சொல்லுவான். சொல்லு Harinath.
District name: Ariyalur, Chengalpattu, Chennai, Coimbatore, Cuddalore, Dharmapuri, Dindigul, Erode, Kallakurichi, Kanchipuram, Kanyakumari, Karur, Krishnagiri, Madurai, Mayiladuthurai, Nagapattinam, Namakkal, Nilgiri, Perambalur, Pudukkottai, Ramanathapuram, Ranipet, Salem, Sivaganga, Tenkasi, Thanjavur, Theni, Thiruvarur, Tiruchirappalli, Tirunelveli, Tirupattur, Tiruppur, Tiruvannamalai, Vellore, Virudhunagar. Thank you to all.
Thank you to all.
Thank you to all. பாருங்க, சின்ன வயசுல இவ்வளோ அழகா எல்லா ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் பேரும் சொல்ற இந்த ஹரிநாத்துக்கு எல்லாரும் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க.
Thank you.
Thank you all.